அழகு, திறமை, அதிர்ஷ்டம் இந்த மூன்றும் ஒருங்கே அமைய பெற்றவர்களுக்கே வெள்ளித்திரை என்ற அந்த மாய உலகின் கதவுகள் திறக்கும் என்ற கூற்றை பொய்யாக்கி, திறமையை மட்டும் மூலதனமாக்கி வெற்றி என்ற இலக்கை எட்டி பிடித்து அறிமுகப்படத்திலேயே தன்னை ஒரு அஷ்டாவதானியாக அடையாளம் காணச் செய்த இயக்குனர் டி ராஜேந்தரின் பிறந்த தினமின்று. நாகை மாவட்டம் மயிலாடுதுறையை பிறப்பிடமாக கொண்ட இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு மே ஒன்பது அன்று பிறந்தார். இவரது தந்தை தேசிங்கு உடையார். மயிலாடுதுறை ஏவிசி கல்லூரியில் தமிழ் இலக்கிய பிரிவில் முதுநிலை பட்டம் பெற்ற இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு புதுமுக நடிகர் சங்கர் என்பவர் நாயகனாக நடிக்க இவரது கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள் மற்றும் இசையோடு வெளிவந்து மகத்தான வெற்றி பெற்ற திரைப்படமான ஒருதலை ராகம் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகின் களம் கண்டார். Sridhar, K Balachander, Bharathi Raja, Mahendran, Balu Mahendra, S P Muthuraman போன்ற அனுபவமிக்க இயக்குநர்கள் புது புது கதைக்களங்களுடன் திரைப்படங்களை உருவாக்கி ரசிகர்கள் மத்தியில் ஏகோபித்த வரவேற்பை பெற்று வந்த எண்பதுகளில் ஒருதலை காதலை கதைக்களமாக்கி தனது முதல் படத்திலேயே வெற்றியும் கண்டார் டி ராஜேந்தர். இதனைத் தொடர்ந்து ஜே பி ஆர் தயாரிப்பில் இவர் இயக்கிய திரைப்படம் வசந்த அழைப்புகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்றாம் ஆண்டு வெளிவந்த ரயில் பயணங்களில் என்ற திரைப்படம் இவரது கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை மற்றும் இயக்கத்தில் வெளிவந்து பெரும் வெற்றியை பெற்றுத்தந்தது டி ராஜேந்தருக்கு. காதலை மட்டுமே தனது கதைக்களமாக்கி வெற்றியை சுவைத்து வந்த டி ராஜேந்தர் முதல் முறையாக தங்கை பாசத்தை மையமாக வைத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு தங்கைக்கோர் கீதம் என்ற படத்தை இயக்கியிருந்ததோடு முதல் முறையாக நாயகனாகவும் தோன்றி தனது தஞ்சை சினி ஆர்ட்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தின் மூலம் தயாரித்து ஒரு வெற்றி தயாரிப்பாளராகவும் உயர்ந்தார். குறிப்பாக இவரது படங்களில் பாடல்களுக்காக இவர் அமைக்கும் பிரத்யேக அரங்க அமைப்புகள் வெகுவாக ரசிகர்களை ஈர்க்கும் வண்ணம் இருப்பதோடு ரசிகர்களின் எதிர்பார்ப்பாகவும் பின்னாளில் மாறியது. சண்டை காட்சிகளின் போது இடையிடையே பஞ்ச் டைலாக் பேசி சண்டையிடும் புது உத்தியையும் புகுத்தி ரசிகர்களின் ஏகோபித்த வரவேற்பையும் பெற்றார் டி ராஜேந்தர். தொடர்ந்து உயிருள்ளவரை உஷா, உறவை காத்த கிளி, மைதிலி என்னை காதலி, ஒரு தாயின் சபதம் என இவர் கதாநாயகனாக நடித்த திரைப்படங்கள் இவருக்கு பெரும் வெற்றியையும் பெற்றுத்தந்தது. வேறு எந்த கதாநாயக நடிகர்களிடமும் இல்லாத ஒரு வித்தியாசமான வினோதமான கொள்கை நடிகர் டி ராஜேந்தரிடம் இருந்தது. தான் நடிக்கும் திரைப்படங்களின் கதாநாயகி நடிகைகளை தொட்டு நடிக்காத இவரது பழக்கம் ரசிகர்கள் மத்தியில் இவரது மதிப்பை மேலும் அதிகப்படுத்தியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு டி ராஜேந்தர் இரட்டை வேடமேற்று நடித்து இயக்கியிருந்த உறவை காத்த கிளி திரைப்படத்தின் மூலம் தனது மகன் சிலம்பரசனையும் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகம் செய்து வைத்து அழகு பார்த்தார்.
இதனைத் தொடர்ந்து டி ராஜேந்தர் இயக்கிய அனைத்து படங்களிலும் குழந்தை நட்சத்திரமாக சிலம்பரசன் நடித்தும் வந்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த காதல் அழிவதில்லை என்ற திரைப்படத்தை தயாரித்து எழுதி இயக்கியிருந்ததோடு தனது மகன் சிலம்பரசனை முதன் முதலாக நாயகனாகவும் வெள்ளித்திரைக்கு அறிமுகம் செய்து வைத்து இன்று வரை அவரது வளர்ச்சியில் ஒரு தந்தையாகவும் நல் வழிகாட்டியாகவும் இருந்து நடிகர் சிலம்பரசனை இத்தனை பெரிய உயரத்திற்கு கொண்டு சென்றதில் டி ராஜேந்தரின் பங்கு அளப்பரியது. அடர்ந்த கேசம், மழிக்காத தாடி, அடுக்குமொழி வசனம் என்ற அடையாளத்தோடு எந்த ஒரு சினிமா பின்புலமும் இல்லாத குடும்பத்திலிருந்தும் யாரிடமும் உதவியாளராக பணிபுரிந்த அனுபவமும் இல்லாமல் தன்னையும் தன் திறமையையும் மட்டும் நம்பி தன்னம்பிக்கையோடு தடம் பதித்து தமிழ் திரையுலகின் தன்னிகரற்ற தனிப்பெரும் திரைக்கலைஞராக உச்சம் தொட்ட டி ராஜேந்தரின் பிறந்த தினமான இன்று அவரை வாழ்த்துவதில் நாம் நெஞ்சம் நிறைவு கொள்வோம்.